இரண்டு கிளிகள் காதலித்தது. லவ் பேர்ட்ஸ் என்று இந்த சமூகம் அதற்கு பெயர் வைத்தது. ஒன்றை இன்னொன்றோடு கயறு போட்டு கட்டி வைத்தது. திருமணம் என்று இந்த சமூகம் அதற்கு திரண்டு வந்தது. இரண்டு கிளிகளையும் கூண்டுக்குள் அடைத்தது. இரண்டு கிளிகளையும் கூண்டுக்குள் அடைத்தது. குடும்பம் என்று இந்த சமூகம் அதற்கு குதூகலித்தது. ஒன்று இன்னொன்றோடு சண்டையிட்டது. ஒன்று இன்னொன்றோடு சண்டையிட்டது. கலாச்சாரம் என்று இந்த சமூகம் கட்டளையிட்டது. கூண்டுக்குள் இருந்ததால் மட்டும் குட்டி போட்டது. வாரிசு என்று இந்த சமூகம் வாழ்த்தனுப்பியது. இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று ஒரு கிளி பறக்க நினைத்தது. அந்த குழந்தையின் குரல் ஏனோ தடுத்து நிறுத்தியது. இந்த இரண்டு கிளிகளும் குழந்தைகளுக்காக தன் வாழ்க்கையை தொலைத்தது. இரண்டு கிளிகளும் குழந்தைகளுக்காக தன் வாழ்க்கையை தொலைத்தது. வளர்ந்த குழந்தைகளோ பெற்றோரை விட்டு பறந்து தொலைத்தது. வளர்ந்த குழந்தைகளோ பெற்றோரை விட்டு பறந்து தொலைத்தது. கடைசி காலத்தில் இரண்டு கிளிகளும் பறக்க மறந்தது. கடைசி காலத்தில் இரண்டு கிளிகளும் பறக்க மறந்தது. ஆனந்த வாழ்க்கை என்று இந்த சமூகம் வாழ்த்தை அனுப்பியது. காதல் பறவைகளை கூண்டுக்குள் அழித்தால் காதலும் அழிந்து விடுகிறது, பறவைகளும் பறக்க மறந்து விடுகிறது. இது பறவைகளின் வாழ்க்கையா? அல்ல, பலரது வாழ்க்கை.